இந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்க இயக்கம் இல்லாதவங்க இயக்கம் என்று சொல்லி இப்போ உள்நாட்டிலேயும் சரி வெளிநாட்டிலேயும் சரி அவை வந்து விடுதலை புலிகளாக இருந்தவங்களுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம் என்று சொல்லி ஒரு சிலருக்கு மட்டும் உதவிகளை செய்துட்டு ஏனையவருக்கு செய்யாமல் அந்த காசுகளை வாங்கி எங்களுக்கு வந்து தனி அரசாங்கம் இல்லை, இப்போ தனி அரசாங்கம் தேவை.
ம் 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 ம்
மற்றது இப்போ உண்மையிலே காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு வந்து ஒழுங்கான தீர்வு இன்னும் கொடுக்கப்பட இல்லை.
முன்னாள் போராளி ஒருவர் சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்பதாக கூறி இருக்கிறார்.
அரசாங்கத்துக்குள்ள தமிழ் அரசாங்கம் தமிழ் இனம் வாழுது.
ஆளு
அப்போ நாங்கள் வந்து ஒரு அரசாங்கத்துக்குள்ள அடிமை கொத்தடிமையாக தான் இருக்கிறோம்.
அது எப்பவுமே அடிமைதான்.
ஓ இப்போ எங்களோட ஜனாதிபதி வந்த உடனே சொன்ன கார கருத்துக்கும் வந்து வந்து இங்கே கதைச்ச கருத்துக்கும் அவர் இப்போ மூன்று நாலு மாதம் ஆகுது, இப்போ ஓஞ்சி கொண்டு போகுது.
உண்ணாவிரதத்தின் மூலமாக உங்களுடைய நீங்கள் கேட்கின்ற அத்தனை ஒரு பத்து விஷயம் வந்து கேட்டிருக்கீங்க.
கேட்டிருக்கோம். ஆனால்
இந்த பத்து விடயம் வந்து நடக்கும்னு சொல்லி நினைக்கிறீங்களா?
கட்டாயம் ஆமாம் ஆமாம் ஓ ஓ ஓ
நான் சாகும் வரைக்கும் ஒரு உண்ணாவிரதம் இருக்க போன்ற முடிவு எடுத்துட்டீங்க. இந்த முடிவிலிருந்து நீங்கள் மாறுவீங்களா இல்லாட்டி இந்த இதில்?
இல்லை, நான் இதுக்குரிய இந்த நிபந்தனையை வந்து ஏற்றுக்கொள்கிறோம்.
ம்
இதை வந்து நாங்கள் குறுகிய காலப்பகுதிக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற்றுவோம் என்று சொல்லி எங்களுடைய இலங்கை ஜனாதிபதி அவர்களிடம் இருந்து ஒரு எழுத்து மூலம் ஒரு கடிதம் வந்தால் அவற்றை சைனோட இதை குழப்புறதுக்கு துரோகிகளும் சில நேரத்தில் என்ன வந்து தூக்கி கொண்டு போகலாம், தூக்கி கொண்டு போய் இல்லாமல் பண்ணி போட்டு அரசாங்கத்தில் பழி போடலாம்.
ம்
அப்போ
வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு காணொலி வாயிலாக இணைஞ்சிருக்கிறோம். இந்த காணொலி முக்கியமாக நாங்கள் கண்டிப்பாக ஒரு பத பதிவிட வேண்டிய ஒரு காணொளி. நான் முல்லைத்தீவில் நின்ற ஒரு காரணத்தினால இந்த ஒரு விடயம் வந்து கேள்விப்பட்டேன். அதாவது முன்னாள் போராளி ஒருவர் சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்பதாக கூறி இன்றைய நாளில் ஒரு செய்தி ஒன்று பார்த்தோம். அவரை நேரடியாக வந்து சந்திக்கணும் என்று சொல்லி நான் இப்போ வந்திருக்கிறேன். அவர் முக்கியமாக ஒரு பத்து கோட்பாடுகளை வேண்டுகோள்களை வச்சு எங்களுக்கென்று ஒரு தனிய ஒரு நாடு, அதாவது எங்களுடைய தமிழ் பேசுகிற மக்களுக்கு என்று சொல்லி ஏற்கனவே வந்து எங்களுடைய தமிழ் இனத்துக்காக போராடிய நிறைய நாற்பதாயிரம் மாவீரர்கள், அதை விடத்த மேதகு அவர்களும் எல்லாருக்குமே தெரியும். அப்படி போராடிய அந்த மேதகுவோடையே போராடி இணைந்து எதிரிகளோட போராடிய எங்களுடைய ஒரு மாவீரர் ஒரு ஆள் இப்போ எனக்கு தெரிஞ்ச திலீபன் அண்ணாக்கு அடுத்ததாக இப்போ இவர் எங்களுடைய தமிழ் இனத்துக்காக, தமிழ் மக்களுக்காக, அவர்களுக்கு எங்களுடைய தமிழ் மக்களுக்காக ஒரு பத்து கோட்பாடுகளை வச்சு அந்த கோட்பாடுகளை வந்து எங்களுடைய அரசாங்கம் வந்து நிறைவு செய்து தரணும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் தான் எந்த வித உணவும் நீராகாரம் வந்து எடுக்க எடுத்துக்கொள்ள போவது இல்லை என்று சொல்லி சொல்லுகிறார். அது மட்டும் இல்லாமல் இன்று காலை பதினாலாம் தேதி பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி இன்றிலிருந்து விடிய ஆறரை மணியிலிருந்து ஒரு சொட்டு நீர் கூட உண்ணாது, உணவு உண்ணாது தன்னுடைய போராட்டத்தை, உண்ணாவிரத போராட்டத்தை வந்து இன்றைய நாளிலிருந்து ஆரம்பிச்சுக்கிறார். என்ன கதைக்கிறேன்னு தெரியல.
மிச்சமாக அந்த விடயத்தை அந்த அண்ணாவுடையே நாங்கள் போய் கதைப்போம். எதுக்காக இந்த உண்ணாவிரத போராட்டம் இருக்கிறார், என்ன வேண்டுகோளை வச்சுக்கிறார், யாராவது வந்தாங்களா, அவர் வந்து பார்த்துருக்காங்களா, வேண்டுகோளில் வந்து நிறைவு செய்கிறேன்னு சொல்லிக்கிறாங்களா என்று சொல்லி அவர்கிட்ட வந்து நாங்கள் இன்றைய கதைப்போம். வாங்கோ. இப்போ நாங்கள் இப்போ இந்த முள்ளிவாய்க்கால் பகுதியில் நிற்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பகுதி இருக்குது. இந்த பகுதி பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வேப்ப மரம் ஒன்று இருக்குது. இந்த வேப்ப மரத்துக்கு கீழே தான் இந்த அண்ணா வந்து ஒரு முன்னாள் போராளி அவர் தன்னுடைய உண்ணாவிரத போராட்டத்தை வந்து இன்றைய நாளில் இருந்து ஆரம்பிச்சுக்கிறார். அவரோட நாங்கள் இப்போ கதைக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னா அண்ணா இருக்கிறார். இதில் பார்த்தீங்கன்னா இலங்கை முதல் உலக நாடுகளின் கவனத்துக்கு என்று சொல்லி போட்டு இந்த ஒரு பேனர் பதாகையும் வந்து வைக்கப்பட்டிருக்குது. ஒரு பத்து கோட்பாடுகள் வேண்டுகோள்களை வச்சு இந்த ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை வந்து ஆரம்பிச்சுக்கிறார். கூட ஒரு நியூஸ் வந்து பார்த்தோம், அப்படி ஒரு சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் இருக்க போறீங்கன்னு சொல்லி நியூஸ் வந்து பார்த்தோம்.
ஆமாம் சொல்லுங்க.
அப்போ நாங்கள் முல்லத்திலாம் நின்றோம். இப்போ உங்களை சந்திக்கணும்னு சொல்லி தான் வந்துக்கிறோம்.
ஆமாம் சொல்லுங்க. ஆமாம்.
ஆமாண்ணா, என்ன காரணத்துக்காண்டி இந்த ஒரு திடீர் முடிவு?
இப்போ இந்த இது இப்போ திடீரென்று இல்லையான்னு சொன்னேன்.
ம்
இப்போ நான் வந்து இந்தளவு காலமும் நடந்து கொண்டிருந்ததை என்ற கண்ணூடாகவோ செயற்பாடுடவோ இப்போ பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறேன். நானும் எங்களை மக்கள் பாதிக்கப்படுறதும் என்னால் பார்த்து கொண்டிருக்கூடியதாக இருக்குது.
ம்
இப்போ நான் அதுக்கான நேரம் வந்திருக்குது.
ம்
இப்போ அதுக்காக இருக்கிறேன்.
ம்
அதுக்கான நேரம் வந்துட்டுது. நான் இருக்கணுமன்ற நேரம் வந்த அந்த நேரத்தை நான் தளர விடக்கூடாது.
ம் ம்
நான் இப்போ அந்த நேரத்தை பார்த்து கொண்டு இருக்கிறேன். இப்போ இதுதான் இந்த இது.
என்ன உங்களோட முக்கியமான நோக்கம் என்ன? இந்த உண்ணாவிரத்துக்கான முக்கியமான நோக்கம் என்ன?
இப்போ முக்கியமான நோக்கம் வந்து என்ன பிரச்சனை சொன்னால் என்ன உண்டு, எங்களுக்கு வந்து தனி அரசாங்கம் இல்லை.
ம் ம்
இப்போ தனி அரசாங்கம் தேவை. மற்றது இப்போ உண்மையிலே காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு வந்து ஒழுங்கான தீர்வு இன்னும் கொடுக்கப்பட இல்லை.
ம்
அடுத்தது வந்து இப்போ மாவீர துயிலும் இல்லங்களில் மாவீரர் நாள் நடத்த சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் மாவீர துயிலும் இல்லங்களில் வந்து இராணுவ முகாம் இருக்குது.
ம்
அடுத்தது வந்து இதில் வந்து உணவு பொருட்கள் வந்து உங்களுக்கே தெரியும், சாப்பாடு கடையில் ஒரு ஒரு சாப்பாடு கடையில் ஒரு விலை.
ம்
நாங்கள் இன்றைக்கு இந்த சாப்பாடு கடையில் இந்த விலைக்கு தான் சாப்பாடுன்னு சொல்லி போனால் அடுத்த சாப்பாடு கடையில் அதில் கூட்டி வரும்.
ம்
அப்போ அப்படி பிரச்சனை. அப்போ அதை வந்து கட்டுப்படுத்தணும்.
ம்
இப்போ மற்றது இந்த பிரதேசவாதங்கள் இருக்குது, அது உங்களுக்கு தெரியும். அது எங்கட கிராமத்துக்கு கிராமம் இந்த பிரச்சனை இருக்குது.
ம்
இந்த இடத்துக்காரன் அப்படி, அந்த இடத்துக்காரன் அப்படி, அந்த மாவட்டக்காரன் அப்படி, இந்த மாவட்டக்காரன், அந்த மாகாணக்காரன் அப்படி, இந்த மாகாணக்காரன் அப்படின்னு சொல்லி பிரதேசவாதம் இருக்குது.
ம்
சரியா? அடுத்தது வந்து இந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்க இயக்கம் இல்லாதவங்க இயக்கம் என்று சொல்லி இப்போ உள்நாட்டிலேயும் சரி வெளிநாட்டிலேயும் சரி அவை வந்து விடுதலை புலிகளாக இருந்தவங்களுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம்னு சொல்லி ஒரு சிலருக்கு மட்டும் உதவிகளை செய்துட்டு ஏனையவருக்கு செய்யாமல் அந்த காசுகளை வாங்கி இப்போ கொட்டல்கள் அமைச்சிருக்கிறாங்க, சுற்றுலா விடுதி அமைச்சிருக்கிறாங்க, பண்ணை வச்சிருக்கிறாங்க, மற்றது தோட்டம் வச்சிருக்கிறாங்க.
ம் ம் விடுதிகள். ம்
அப்போ அப்படி நிறைய இதுகள் இருக்குது. ஆனால் வேலை செய்கிற ஆட்களுக்கு வந்து ஒழுங்காக சம்பளம் கொடுக்குற இல்லை.
ரைட் ரைட்
காலையிலேருந்து பின்னேரம் வரைக்கும் அவங்களுக்கு வேலை முறிக்கிறது.
ஆ ஆ
ஆயிரம் ரூபா ஆயிரத்தி நூறுரூவா சம்பளம், அது காணாது.
ஓகே.
அப்போ அவைக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு அடிப்படை சம்பளம் இருநூறுரூவா கொடுத்தால் இப்போ நூறு பேர் வேலை செய்கிற இடத்துல இருநூறு பேர் வேலை செய்யலாம்.
ம்
அப்போ எட்டு மணி நேரம் வேலை செய்கிற ஆட்களுக்கு ஆயிரத்தி அறநூறுவா சம்பளம் கிடைக்கும் ஒரு நாளைக்கு.
ரைட் ரைட். ம்
அப்போ அவ இந்த வீட்டையும் போய் அவ அவற்றை மனைவி பிள்ளைகளை பார்க்கலாம், கதைக்கலாம், பேசலாம், இப்போ சந்தோஷமாக இருக்கலாம்.
ம்
இது காலையில் வந்தால் பின்ன இரவாக போகிற நேரம் பிள்ளைகள் நித்திர ஒன்றும் அப்பாட முகம் பிள்ளைகளுக்கு தெரியாது.
ம் ம்
அப்போ அப்படியான சில சம்பவங்கள் இருக்குது. சரியா? மற்றது வந்து இதில் வந்து ஒரு முதியோர் இளையோர்களுக்கு வந்து உங்களுக்கே தெரியும் இப்போ பாதுகாப்பு இல்லை, வீட்டில் வந்து பராமரிப்பு இல்லை.
ம் ம்
மற்ற பிள்ளைகளில் வந்து பெற்றோர்கள் வந்து இப்போ கவனங்கள் குறைவு, அப்படியான பிரச்சனை இருக்குது.
ம்
அவைக்கு சரியான பாதுகாப்பு இருக்க வேண்டும். உன்ன உண்மையிலேயே எங்களோட மக்கள் வந்து காணி இல்லாமல் தாய் தகப்பன் பிள்ளைகளுக்கு காணி கொடுத்து போட்டு தங்களுக்கு காணி இல்லாமல் இருக்கிறாங்க.
கண்டிப்பாக.
ஒரு தனியாக கல்யாணம் கட்டி போனாக்கள் வந்து தங்களுக்கு காணி இல்லாமல் இருக்கிறாங்க.
ம்
அப்போ டிஎஸ் பிரிவில் போய் கேட்டால் காணி உங்களுக்கு தர முடியாது, அரசாங்கம் சொல்லுது அரசாங்கம் சொல்லுதுன்னு சொல்கிறாங்க.
ம்
அப்போ அரசாங்கம் சொல்லுன்னா அந்த அரசாங்கம் யாருன்னு சொன்னால் தமிழனுக்கு அரசாங்கம் இல்லை. தட்டி கேட்கறதுக்கு நாங்கள் இப்போ தமிழ் அளவு கேட்கறதுக்கோ கடிதம் எழுதி கேட்கறதுக்கோ அப்போ சிங்கள அரசாங்கம் தான் இருக்குது.
ம் இருக்கோ
சிங்கள அரசாங்கத்துக்குள்ள தமிழ் அரசாங்கம் தமிழ் இனம் வாழுது.
வாழுது.
அப்போ நாங்கள் வந்து ஒரு அரசாங்கத்துக்குள்ள அடிமை கொத்தடிமையாக தான் இருக்கிறோம்.
அது எப்போதுமே அடிமை தான்.
ஓ அப்போ அதுக்கு வந்து எங்களுக்கு ஒரு தீர்வு இருக்கணும். எங்களுக்கு ஒரு தனி அரசாங்கம், எங்களுக்கு ஒரு ஏற்றுமதி இறக்குமதி, எங்களுக்கு ஒரு சட்டத்திட்டங்கள், ஒரு கட்டுப்பாடு, ஒரு கடவுச்சீட்டு என்று எங்களுக்கு இருந்தால் எங்களோட மாணவர்கள் கூட வெளிநாட்டுக்கு போய் கல்வி கற்று திரும்ப எங்களோட நாட்டுக்கு போகிறோம்னு சொல்லி திரும்ப வரலாம்.
இப்போ இருக்கிற அரசாங்கமும் சரி, முதல் அரசாங்கத்திலும் சரி, இப்படி நடக்குமான்னு இனி இனி அரசாங்கத்தில் வந்து அப்படி நடக்குமான்னு சொல்கிறீங்களா?
அது வந்து அது அது வந்து என்ன அது வந்து என்ன வீட்டுக்கு வீடு வாசல் படி.
ம்
இன்றைக்கு தொண்டு தொட்டு நாங்கள் எத்தனையோ அரசாங்கத்தை எத்தனையோ ஜனாதிபதி எத்தனையோ பிரதமரை பார்த்துட்டோம்.
பார்த்துட்டோம்.
இப்போ எங்களோட ஜனாதிபதி வந்த உடனே சொன்ன கார கருத்துக்கும் வந்து வந்து இங்கே கதைச்ச கருத்துக்கும் அவர் இப்போ மூன்று நாலு மாதம் ஆகுது, இப்போ ஓஞ்சி கொண்டு போகுது செயற்பாடு.
ம்
இப்போ பொயிண்டுகளை மட்டும் எடுத்திருக்கிறாங்க.
அடுத்து
இப்போ மாவீரர் நாள் செய்ய சொல்லி லெட்டர் எழுதி கடிதம் எழுதி போட்டிருக்கிறார்.
ம்
அந்த கடிதத்தில் உங்களுக்கு இது காலங்களில் சுதந்திரம் வருமென்று சொல்லி போட்டிருக்கிறார். ஆனால் சுதந்திரம் இல்லை எங்களுக்கு. இப்போ காலப்போக்கில் சாப்பாடு உணவுகள் இல்லாமல் எங்களோட மக்கள் வந்து வருமானம் இல்லாமல் நஞ்சு குடிச்சு சாக வேண்டிய நிர்பந்தமும் இருக்குது.
ம் ம்
அப்போ அப்படியான சூழ்நிலையில் எங்களுக்கு ஒரு தனி அரசாங்கம் தேவை. இதுக்கு இந்த ஜனாதிபதி எனக்கு நல்ல ஒரு தீர்வு எழுத்து மூலம் தரணும்.
ம்
இதுதான் முக்கிய கருத்து. இன்றைக்கு கடும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்களோட மக்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்குதுகள்.
பொருளாதார பிரச்சனை, ஏற்றுமதி இறக்குமதி பிரச்சனை, பழைய உந்துருளிகளுக்கெல்லாம் வந்து விலை அதிகரிப்பு, புது உந்துருளி வாங்குகிற விலை இப்போ பழைய உந்துருளி வாங்க வேண்டி இருக்குது. அப்போ கடும் பிரச்சனையை சந்தித்து கொண்டிருக்கிறோம். தொழிலாளிகளுக்கும் பிரச்சனை, தொழிலாளிக்கு முதலாளி ஒழுங்காக சம்பளம் கொடுக்காதால தொழிலாளி வேலைக்கு போகிற இல்லை. அப்போ அப்படி பிரச்சனை இருக்குது. அதைத்தான் சொல்கிறேன், தொழிலாளிகளை எங்கட தமிழினம் அனைவரும் புரிஞ்சு கொண்டு ஒற்றுமையாக வாழ வேணும், ஒற்றுமையாக ஒத்துழைக்கணும். ஒத்துழைச்சா எங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்.
இப்போ நீங்கள் இந்த உண்ணாவிரத்தின் மூலமாக உங்களுடைய நீங்கள் கேட்கின்ற அத்தனை ஒரு பத்து விஷயம் வந்து கேட்டிருக்கீங்க.
கேட்டிருக்கிறோம். ஆனால்
இந்த பத்து விடயம் வந்து நடக்கும்னு சொல்லி நினைக்கிறீங்களா?
கட்டாயம் இதில் வந்து இதை விட இந்த விடயங்கள் அனைத்தும் ஓரிரு மாதங்களுக்குள்ள நிறைவேற்றலாம்.
ஆ, தமிழன் இல்லாத நாடும்.
இந்த இந்த தமிழனுக்கு ஒரு தனி அரசாங்கம் தேவைன்றது வந்து உலக நாடுகள்ன்ற ஒத்துழைப்போட எங்களுக்கு பெற்றுத்தரலாம்.
ம்
உலக நாடுகளும் இதை கருத்தில் கொள்ளணும்.
ம்
ஏனென்று சொன்னால் உலக நாடுகளுக்கு தெரியும், இப்போ தங்களோட நாட்டில் இருக்கிற மக்களுக்கு இப்போ தொழில் வாய்ப்பு இல்லைன்னு சொன்னாலும் அவைக்கு கல்வி கற்கிறது காசு கொடுக்குறாங்க, அவங்களுக்கு உணவுக்கு காசு கொடுக்குறாங்க, அவைக்கு தங்கிடம் இடத்துக்கு வீடு வாசல் கொடுக்குறாங்க வெளிநாடுகள்கிட்ட ஓ கொடுக்குறாங்க.
ம் வெளிநாடுகளில் அப்படி அப்படி விஷயங்கள் இருக்குது. அது அது சலுகைகள் இருக்குது, பிள்ளைகளுக்கு கொடுக்குறாங்க.
ஆனால் தொன்று தொட்டு இன்றைக்கு எங்கட இலங்கையில் வாழுகின்ற தமிழினத்தை தேர்தல் மூ மூலம் அந்த நேரத்தில் மட்டும் வந்து கதைக்கிறாங்க, பேசுகிறாங்க. பிறகு வந்து அவைய க கருத்தில் கொள்கிற இல்லை.
ம்
அப்போ இதுக்கு வந்து ஆதாரமாக இருக்கணும்னு சொன்னால் எங்களுக்குன்ற ஒரு தனி அரசாங்கம் இருந்தால்தான் இதை வந்து நாங்கள் முன்னெடுத்து கொண்டு போகலாம்.
ஓகே. இப்போ
அதை அவை வந்து கட்டாயம் இதை ஏற்படுத்தி தருவாங்க. என்னென்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு விதவைக்கு வந்து ஒரு மாதத்துக்கு இருநூற்றி ஐம்பது ரூபா தான் ச மாதம் கொடுக்குறாங்க. அந்த இருநூற்றி ஐம்பது ரூபாயை வச்சு அந்த மாதம் என்ன செய்கிறது அந்த விதவை தொழில் இல்லாமல்?
ஓகே, ஆ சரி.
இப்போ இதுதான் பிரச்சனை.
இப்போ இப்போ நீங்கள் இப்போ ஒரு முடிவு எடுத்துட்டீங்க. இப்போ நான் சாகும் வரைக்கும் ஒரு உண்ணாவிரதம் இருக்க போன்ற முடிவு எடுத்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ ஓ ஓ
இந்த முடிவிலிருந்து நீங்கள் மாறுவீங்களா இல்லாட்டி இந்த இதில்?
இல்லை, நான் இதுக்குரிய இந்த நிபந்தனையை வந்து ஏற்றுக்கொள்கிறோம்.
ம்
இதை வந்து நாங்கள் குறுகிய காலப்பகுதிக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற்றுவோம் என்று சொல்லி எங்களுடைய இலங்கை ஜனாதிபதி அவர்களிடம் இருந்து ஒரு எழுத்து மூலம் ஒரு கடிதம் வந்தால் அவற்றை சைனோட அவற்றை கையெழுத்தோட நான் இதிலிருந்து விடுபடுவேன்.
ம் அப்படி இல்லைண்டா?
விலத்தி கொ இல்லை என்று சொன்னால் கடைசி வரைக்கும் என் உயிர் போனதுக்கு பிறகு என்று சொன்னாலும் மக்கள் எழுச்சி கூடி எங்களுடைய மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்க வேணும்.
ஓகே. இப்போ நீங்கள் இதில் உண்ணாவிரதம் இருக்கிறத வந்து மீடியாக்கெல்லாம் வந்து தெரியப்படுத்திட்டீங்களா?
அதுதான் என்னுடைய. ஓ மீடியாக்கெல்லாம் தெரியப்பட்டு மீடியா எல்லாம் வந்து நின்றது.
ஓகே.
இப்போ போலீஸ் வந்தது, மாவட்ட பிரதேச உப செயலாளர், பிரதேச செயலாளர், கிராம சேவையாளர் எல்லாம் வந்தவ வந்து போயிட்டாங்க.
ம் ம்
இப்போ இருக்கிறதுக்கு இட வசதி இதில் ஏற்பாடுகள் செய்து தரலாம்னு சொன்னவ.
ஓகே, அவங்க வந்து பார்த்து இப்போ என்ன சொன்னாங்க? ம்
ஆனால் இதுவரைக்கும் ஒன்றும் வந்ததாக தெரிய இல்லை.
ம்
எனக்கு இப்போ ஒரு பத்தடி கொட்டியில் போட்டு இதில் ஒரு லைட் வசதி, கரண்ட் வசதி ஏற்பாடு செய்து வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் எனக்கு ஆதரவாக நின்றால்தான் நான் என்ற பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியும்.
ம் கண்டிப்பாக.
இல்லைன்னு சொன்னால் பாதுகாப்பு இல்லை என்னென்னு சொன்னால் தெரியும். இப்போ இதை குழப்புறதுக்கு துரோகிகளும் சில நேரத்தில் என்னை வந்து தூக்கி கொண்டு போகலாம்.
ம்
தூக்கி கொண்டு போய் இல்லாமல் பண்ணி போட்டு அரசாங்கத்தில் பழி போடலாம். அப்போ எனவே இதுக்கு வந்து காரணம் எங்களுடைய மக்களும் ஒத்துழைச்சி எனக்கு ஒரு பாதுகாப்புக்கு ஒரு ஏற்பாடு செய்து தர வேணும்.
குறிப்பாக நீங்கள் ஒரு முன்னாள் போராளி என்ன?
ஓமம்.
ஓகே.
இதோட இன்னொன்று சேர்க்கணும், இந்த போதை வியாபாரிகள்
இப்போ அது இப்போ நாங்கள் கதைக்க கூட அதில் இதில் இந்த இந்த பாதுகாக்கப்பட வேணும் என்ற இதுக்குள்ள அதுக்கும் வரும். அது ஒரு
இப்போ கிரா இப்போ கிராம உத்தியோகத்தர்கள், இப்போ போலீஸ் உத்தியோகத்தர்கள் எல்லாருமே வந்தவ.
ஓ அவை வந்து ஆரியர்ஸோட கதைச்சு ஏற்பாடு செய்து தாரண்டு சொன்னோம் இந்த பிரதேச கிராம சேவையாளர்.
ஆ உங்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றி தரணுன்ற மாதிரி சொல்லிக்கணும், அப்படியா?
ஓ அப்போ அவை வந்து கோரிக்கைகளை நிறைவேற்றி கடிதம் எடுத்து தரலாம், உங்களுக்கு என்ன மாதிரி என்று தீர்வெடுத்து தரலாம்னு சொல்லி போனவ.
ம் ம்
இனி அதை அவ எழுத்து மூலம் எப்போ அனுப்பி எனக்கு தரப்போயினமோ தெரிய இல்லை.
ம்
ஆனால் அது வரைக்கும் எனக்கான பாதுகாப்புகளை இந்த மக்கள் தான் உறுதிப்படுத்தி தர வேணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
உண்மையிலே ஒரு ஒரு தமிழ் இனத்துக்காகத்தான் நீங்கள் இது ஒரு இப்படி ஒரு விஷயம் ஒன்று செய்கிறீங்க.
என்னோட சுயநலத்துக்காக நான் வாழ்றதா இருந்தால் நான் எப்போ வேறு மற்ற ஏனைய இப்போ இதுக்குள்ள இந்த துரோகிகள் என்று வந்திருக்கு தானே, அவர்கள் செயற்படுற மாதிரி நானும் செயற்பட்டு இந்த வாழ்க்கையும் இந்த குடும்பம் என்று சொல்லி நான் போய் கொண்டிருந்திருப்பேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
அரசாங்கத்தோட அவையெல்லாம் மோசம்.
இப்போ நீங்கள் இப்போ முந்தைய காலங்கள்லையும் எங்களுடைய மக்களுக்காக ம்
ஓ எதிரியை விட துரோகிகள் தான் ஆபத்தானவர்கள். அப்போ அவங்கள யாருக்குள்ள இப்போ எப்படி இருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாது.
இல்லை, அதான் இப்போ நீங்கள் இந்த யுத்த காலங்கள்லையும் எங்களோட மக்களுக்காக நீங்கள் விடுதலைக்காகத்தான் போராடினீங்க.
ஓமம் கடைசி வரைக்கும்
இப்பவும் ஒரு ஒரு பத்து கோட்பாடுகளை கோரிக்கைகளை வந்து முன் வச்சுட்டு அதை உங்கள் மக்களுக்கு, எங்களுடைய மக்களுக்காக தான் நீங்கள் அதை கேட்குறீங்க.
ம் எங்களுடைய எங்களுடைய தமிழினத்துக்காக.
கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் எல்லாமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக இது எல்லா மக்களும் வந்து பார்க்க வேணும், இது ஒரு எல்லாருக்குமே தெரிய வேணும், உலக நாடுகளில் நிறைய பேருக்கு தெரிய வேணும்.
தனி மனுஷனை
ஒரு தனி மனிதனாக ஒரு போராளியாக ஒரு காலலையும் இழந்திருக்கிறார். இழந்தும் அவருடைய தன்னுடைய சுயநலத்தை வந்து பார்க்காம எங்களுடைய தமிழ் இனத்துக்காக, தமிழ் மக்களுக்காக, இப்போ அவருடைய உரிமைகளுக்காக எங்களுடைய மக்கள் சுதந்திரமாகவும் பணி பணியாற்றியும் வாழணும்னு சொல்லி இந்த கோரிக்கைகளை முன் வச்சுக்கிறார். ஆனால் உங்களுடைய பேர் என்னன்னா?
என்னுடைய பேர் அழகரத்தினம் வனகுலராசா. நான் மல்லாவி பிரதேசத்தில் வசிக்கிறேன். நான் இப்போ வந்து இந்த இடத்தை தெரிவு செய்து நான் இந்த இடத்துல இருக்கிறேன்.
அங்கே மல்லாவிலேருந்து இங்கே வந்து
ஓகே.
ஓம் ஆமாம்.
மல்லாவி தான் இங்கே வந்துருக்கிறீங்க.
ஓ
ஆ
சொந்த இடம் மல்லாவில.
ரோசன்.
ஆ ஓகே.
ஆ
ஆ, இதில் துயிலும் இல்லத்தில் இருக்கணுமெண்டா இங்கே வந்து
கட்டாயம் இந்த இடம் மறக்க முடியாத ஒரு இடம், மறுக்க முடியாத ஒரு இடம்.
ம்
பல துன்பங்களை பல துயரங்களை எங்களோட மக்கள் பட்ட வேதனைகளை, உணவில்லாமல் ஒரு நேர சாப்பாடு கிடைக்குமோ என்ற ஒரு பக்கத்தில் எங்களோட மக்கள் இந்த இடத்துல இருந்து பசியோட செல்லடியில் அதில் இதில் அவங்களோட உயிர் அவங்களோட ஆத்மா பிரிஞ்சது. அந்த வகையில் நான் அதை நினைவு கூறி இந்த இடத்துல இருக்கிறேன்னு சொன்னால் நானும் பசி பட்டினியாக கிடக்கிறதுக்கு காரணம் அதுவும் உண்டு.
கண்டிப்பா.
முடிய வெள்ளம் இன்றைய முடிய வெள்ளம்
ஓ, இன்றைய காலையில் ஆறரையிலிருந்து நான் இருக்கிறேன்.
ஒன்றுமே
ஆ, இன்- இண்டையிலேருந்து தான் இருக்கிறீங்கண்ணே?
தண்ணி ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை.
அதுதான் சொல்கிறேன், உறுதிப்படுத்துறதுக்காக பக்கத்தில் ஒரு நாலஞ்சு மக்கள் என்றாலும் எனக்கு ஆதரவாக இருக்கணும், மீடியா இருக்கணும். சொன்னால் அது மக்கள் தொடர்ந்தும் பார்த்து கொண்டிருக்கணும். நான் எந்த வகையில் இருக்கிறேன், இந்த உடல்நிலை எப்படி மாறும்னு சொல்லி. மற்றது கட்டாயம் மருத்துவ வசதி ஒன்று ஏற்பாடு செய்து தரணும்.
ம்
சொன்னால் நான் நீராதாரம் சாப்பாடு ஒன்றும் இல்லாமல் இருக்கிறேன். நான் தலை சுத்துவல் மயக்கங்கள் வரலாம், ப்ரெஷர்கள் கூடலாம் குறையலாம்.
ம்.
அப்போ அதுக்கான ஒரு மருத்துவ வசதியும் ஏற்பாடு செய்து தர வேணும் எனக்கு.
உதவ பிரதேச கரெக்டாக காய்க்கிறீங்களே.
எல்லாம் சொல்லியிருக்கிறோம், ஏற்பாடுகள் பாதுகாப்புகள் அதெல்லாம் ஏற்பாடு செய்து செய்து தரேன்னு சொல்லித்தான் உப பிரதேச செயலாளர் சொல்லிட்டு போனவா.
ஆ ஆ.
இப்போ அதுக்கான ஆதரவுகளை அவங்கள தொடர்ந்து தரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன்.